இன்னைக்கு நான் உங்க முன்னாடி பேச இருக்க தலைப்பு என்னன்னா, அல்லாஹ் தன் திருக்குரான்ல குகைவாசிகளை பத்தி 3 சம்பவத்தை சொல்லியிருக்கான். அந்த 3 சம்பவத்துல இருந்து ஒரு சம்பவத்தை பத்தி தான் உங்கள்ட்ட நான் சொல்ல போறேன். இப்ப என்னன்னா, இப்ப உள்ளவங்க இப்ப இறந்து போறாங்க இல்லையா, இறந்து போயிட்டு நாளை மறுமையில கியாமத்து நாள்ல
வந்துட்டாரு. சொல்லுங்க சொல்லுங்க.
அப்துல் வந்துட்டாரா?
நீங்க பேசுங்க.
வந்துட்டாங்களா?
டீ குடிச்சிட்டு அவங்க வரேன்னாங்க.
சரி, இப்ப உள்ள காலகட்டத்துலலாம் இப்ப இறந்து மனிதர்களா இருந்தா இறந்துதான் போவாங்க. நாளை மறுமையில அவங்கள கேள்வி கணக்குக்காக எழுப்பப்படுவாங்க இல்லையா? அப்படி எழுப்பப்படும் போது சொர்க்கவாசிகள் எல்லாருமே என்ன பேசிக்குவாங்கன்னா, நம்ம ஒரு அரை மணி நேரம் தூங்கியிருப்போமா இல்ல ஒரு மணி நேரம் தூங்கியிருப்போமா அப்படின்னு தான் பேசி எடுப்பாங்களாம் ஃபர்ஸ்ட். அப்ப இதுக்கு உண்மையான சம்பவத்தை அல்லாஹ் தன் திருக்குரான்ல சூரா கஹ்ஃப் அப்படிங்கிறதுல நமக்கு எடுத்து சொல்லியிருக்கான். அது என்னன்னா, ஒரு நாட்டுல ஒரு அரசர் இருக்காங்க. அந்த அரசர் வந்துட்டு சிலை வணங்கக்கூடியவர்களா இருக்காங்க. அப்ப அந்த நாட்டு மக்கள்கிட்ட சொல்றாங்க, இவர்தான் உங்களுடைய கடவுள், இந்த கடவுளை தான் நீங்க இறைவனா வணங்கணும் அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. அப்ப அந்த மக்களும் அந்த சிலையை வணங்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அதுல ஒரு 7 நபர் மட்டுமே இஸ்லாத்தை ஏற்று அல்லாஹ் தான் தன் இறைவன், இஸ்லாம் தான் நம்மளுடைய மார்க்கம் அப்படின்ட்டு அந்த 7 நபர் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போ இவங்க வந்துட்டு அல்லாஹ்வுக்காக தொழுவுறாங்க. இந்த மதத்துல இருக்கிறதுனால அந்த நாட்டுல உள்ள சில மக்கள் எல்லாமே அரசர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு 7 இளைஞர்கள் வந்து இஸ்லாம் மதத்துல இருக்காங்க, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த அரசர் சொல்றாங்க, அந்த 7 நபரையும் நீங்க கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு நான் மரண தண்டனை கொடுக்குறேன், இப்போதைக்கு நான் ஊருக்கு போற வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னர் என்ன பண்றாங்க, ஊருக்கு போயிடுறாங்க.
நிஷாடி.
அப்ப இந்த செய்தி வந்துட்டு அந்த 7 நபர்களுக்குமே தெரிய வருது, நம்மளை வந்துட்டு அரசர் கொல்ல போறாங்க, அதனால இந்த இடத்த விட்டு நம்ம ஓடி போயிருவோம் அப்படின்ட்டு அந்த ஊரை விட்டு ஓடி போறாங்க. ஓடி போயிட்டு ஒரு குகையை அவங்க பாக்குறாங்க. அந்த குகைக்குள்ள வந்துட்டு உள்ள போய் பாக்குறாங்க, இந்த குகை எப்படி இருக்கு, நம்ம இங்க தங்கிக்கலாமா அப்படின்ட்டு. அப்ப அந்த குகைக்குள்ள போகும்போது அந்த குகை வந்துட்டு இருட்டாவும் இல்ல, ரொம்ப வெளிச்சமாவும் இல்ல. அப்ப அந்த குகை வந்து காத்தோட்ட வசதியும் இருக்கக்கூடியதா இருக்கு. அப்ப அந்த 7 பேர் என்ன சொல்றாங்க, நம்ம இந்த குகையிலே நம்ம தங்கிக்குவோம், நம்ம இருக்கும் இடமா இதே நம்ம வச்சுக்கலாம், இப்ப நமக்கு பசிக்குது. அந்த 6 பேரும் ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறாங்க, நீங்க ஒருத்தர் போய் வெளியில உணவு வாங்கிட்டு வாங்க, வெளியில என்ன நடக்குது அப்படிங்கிறத எங்கள்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த ஒரு நபர் வந்துட்டு வெளியில போய் சாப்பாடு வாங்கிட்டு வர்றது, வெளியில என்ன நடக்குது அப்படிங்கிறத உள்ள சொல்றது, அந்த மாதிரி இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நாட்டு அரசர் ஊருக்கு போனவங்க திரும்பி வந்துட்டாங்க. அப்ப அந்த காவலாளிகிட்ட கேக்குறாங்க, எங்க அந்த 7 நபர், அந்த 7 நபரை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லும்போது அந்த காவலாளி சொல்றாங்க, அந்த 7 நபர் எங்க இருக்காங்கன்னே தெரியல, அவங்கள எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னதும் அந்த 7 நபர்களுடைய பெற்றோர்களை கூட்டிட்டு வர சொல்றாங்க. அந்த பெற்றோர்கள் வந்ததுமே அந்த பெற்றோர்களை ரொம்ப அடித்து துன்புறுத்துறாங்க. உங்களுடைய குழந்தை எங்க, உங்களுடைய பசங்கள்லாம் எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க, இல்லைன்னா அவங்கள கொன்றுவோம் அப்படின்னு ரொம்ப அடிச்சு அவங்கள கொடுமைப்படுத்துறாங்க. ஒரு டைம்ல அவங்க என்ன பண்றாங்கன்னா, என்னோட பையன்கள்லாம் இந்த இடத்துலதான் இருக்காங்க, இந்த குகையில தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே அரசரும் சரி அந்த நாட்டு மக்களும் சரி அந்த குகையை நோக்கி போகும்போது வெளியில ஒரு நபர் இருந்தாங்க இல்லையா, அந்த நபர் வந்துட்டு அந்த குகைக்கு போறாங்க. நம்ம இந்த குகையில தான் இருக்கோம் அப்படிங்கிறது உள்ள இருக்க அரசர், வெளியில இருக்கிற அரசருக்கு தெரிஞ்சிருச்சு, நம்மளை கொலை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல அல்லாஹ் அந்த 7 நபர்களுக்கும் காதை கொண்டு அடைச்சிடுறான். அதாவது காதை அடைக்கிறான்னா வெளியில என்ன நடக்குது, என்ன பேசுறாங்க அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு தூக்கத்தை கொடுத்துட்றான். அந்த தூக்கத்தினால அவங்க அந்த இடத்துலயே தூங்கிடுறாங்க. அப்ப அந்த நாட்டு அரசரும் அந்த மக்களும் அந்த குகை கிட்ட வந்ததுமே சொல்றாங்க, இந்த 7 நபரும் உள்ளே இருந்து சாகட்டும், உள்ளே இருந்து இறந்து போகட்டும் அப்படின்னு பெரிய பாறையை கொண்டு அந்த குகையை மூடிட்டு போயிடுறாங்க. போனதுமே அந்த அரச சபையில ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர், ஒரு நல்ல மனிதர், இந்த நடந்த விஷயத்தெல்லாம் ஒரு காகித பேப்பர்ல எழுதுறாங்க. இந்த மாதிரி ஒரு அரசர் சிலை வணங்கக்கூடியவங்களா இருந்தாங்க, இவங்கள்ட்ட இருந்து ஒரு 7 நபர் தப்பிச்சு போனாங்க, இந்த குகையில இருந்தாங்க, அந்த குகையை மூடிட்டாங்க அப்படின்னு அந்த காகிதத்துல எழுதிட்டு ஒரு பெட்டியில வச்சு அந்த குகைக்கு பக்கத்துல ஒரு ஆட்டு மந்தை இருக்கு, அந்த மந்தையில அந்த பெட்டியை மறைச்சு வச்சிடுறாங்க. இப்படியே காலங்களும் போகுது. 300 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 300 ஆண்டுகள்ல அரசரும் மாறிட்டாங்க, சில மக்களும் மாறிட்டாங்க. சில மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களாகவும் இருந்தாங்க, சில மக்கள் வந்துட்டு பிற மதத்தை சார்ந்தவங்களும் இருந்தாங்க. அப்ப வந்துட்டு 300 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஆட்டு மந்தையில ஒரு நபர் இருக்காங்க. அந்த நபர் வந்து இஸ்லாமியரா இருக்காங்க. அந்த மனிதர் வந்துட்டு அடிக்கடி சொல்லுவாங்க, இஸ்லாம் தான் நம்மளுடைய மார்க்கம், இஸ்லாத்தை நீங்க ஏத்துக்கோங்க அப்படின்னு அந்த அரசர்கிட்டையும் அந்த மக்கள்கிட்டையும் சொல்லுவாங்க. அப்ப அந்த அரசர் சொல்லுவாங்க, இஸ்லாம் தான் உன்னுடைய மார்க்கம் அப்படின்னா உண்மையான ஏதாவது ஒரு அத்தாட்சி காட்டுங்க, நாங்க வந்துட்டு இஸ்லாம் மதத்தை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த ஆட்டு மந்தையில உட்கார்ந்துருக்க அந்த நபர் யோசிச்சுட்டே இருப்பாங்க. அந்த ஆட்டு மந்தையில உட்காந்துட்டு இந்த பாதி மக்கள் எல்லாம் எப்படி இஸ்லாத்துக்கு நம்ம கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த ஆடுகள்லாம் ஒன்னோட ஒண்ணு ஓடிட்டு இருக்கும்போது அந்த பெட்டி வந்து கீழே விழுகும். அந்த பெட்டியை திறந்து அந்த நபர் படிச்சு பார்ப்பாங்க. அந்த படிச்சு பார்த்தோன்னே அந்த உண்மையான சம்பவத்தை படிச்சுட்டு அந்த குகைக்கு பக்கத்துல போவாங்க. குகைக்கு பக்கத்துல போய் அந்த பாறையை அடைச்சு வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த பாறையை நவுத்திட்டு இதுக்குள்ள 7 பேர் இருக்காங்கன்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்ட்டு அந்த காகிதத்தை எடுத்துட்டு அந்த அரசர்கிட்ட போறாங்க. அப்ப அந்த அரசர்கிட்ட போகும்போது உள்ள இருந்த 7 நபர் இருக்காங்க இல்லையா, அந்த 7 நபருக்கு அல்லாஹ் வந்துட்டு தூக்கத்துல இருந்து முழிப்ப தரான். அந்த முழிப்ப தந்ததுமே அந்த 7 நபர்களும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, நம்ம இப்ப அரை மணி நேரம் தூங்கியிருப்போமா, 1 மணி நேரம் தூங்கியிருப்போமா அப்படின்னு பேசும்போது அந்த 7 நபர்ல ஒரு நபர் சொல்றாங்க, இல்ல நம்ம எவ்வளோ நேரம் தூங்கியிருக்கோம் அப்படிங்கிறத அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். அதனால அந்த பேச்சை விட்டுருங்க, நமக்கு இப்போ உணவு தேவைப்படுது, உணவு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லும்போது ஒரு நபர்கிட்ட காசு கொடுத்து உணவு வாங்க வெளியில போறாங்க. வெளியில போகும்போது சாப்பாடு வாங்கிட்டு காசை கொடுக்கும்போது அந்த கடைக்காரர் வந்து அந்த காசை பாக்குறாங்க. உனக்கு எதுவும் பொக்கிஷம் கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்கும்போது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த காசு உனக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னு கேட்கும்போது நேத்து தான் என்னோட வீட்டுல இருந்து இந்த காசை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த கடைக்காரர் வந்து ரொம்ப சத்தமா சிரிக்கிறாங்க. சிரிக்கும் போது அக்கம் பக்கத்துல உள்ள மக்கள் எல்லாமே கூடிட்டாங்க. இந்த காசு வந்து 300 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான காசு, இது ரொம்ப அற்புதமான காசு, இந்த காசு எப்படி நீ நேத்துக்கு கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த நபருக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இவங்க 300 ஆண்டுகளுக்கு பழமையான காசுன்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு புரியல அவங்களுக்கு. அதே மாதிரி சுத்தி இருந்த மக்கள் எல்லாமே கூடிட்டாங்க. கூடவுமே அந்த நபருக்கு வந்துட்டு ரொம்ப பயம் வருது. யாருக்கும் தெரியாம உணவு வாங்கிட்டு வர சொன்னாங்க, இப்ப எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சே, நம்ம வந்து குகைக்கு போயிருவோம். இங்க நடந்த விஷயத்தெல்லாம் குகையில இருக்கவங்கள்ட்ட சொல்றாங்க. நம்ம வந்துட்டு அரை நாள் ஒரு நாள் தூங்கல, 300 ஆண்டுகளா நம்ம தூங்கி இருக்கோம், வெளியில இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் அந்த ஆட்டு மேய்ச்சி கொண்ட நபர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு அரசரையும் மக்களையும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதாவது அந்த குகைக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. கூட்டிட்டு வந்துட்டு இவங்க பேசுனது எல்லாமே அரசரும் மக்களும் கேட்டுட்டாங்க. அப்ப அந்த ஆட்டு மந்தையில ஒரு கடிதம் கிடைச்சிச்சுல அந்த நபருக்கு, அந்த நபர் வந்துட்டு எல்லாத்துக்குமே சொல்லி காட்டுறாங்க, இவங்க வந்துட்டு 300 ஆண்டுகளா தூங்கி இருக்காங்க, இதுதான் அல்லாஹ்வுடைய, நீங்க 300 ஆண்டுகளா உங்களை அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கான், இந்த 300 ஆண்டுகளா உங்களை அல்லாஹ் பாதுகாத்து வச்சான்ல, அதுக்காக நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அந்த 7 நபருமே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமா தொழுகை நடத்துறாங்க. அந்த தொழுகை தொழுது முடிச்சோடனே அதே இடத்துல அந்த 7 நபருமே மௌத்தாயிடுறாங்க. இதை பார்த்த இந்த மக்களும் சரி, இந்த அரசரும் சரி, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லா என்ற கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களா இருந்தாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து அல்லாஹ் என்ன விளங்கியிருக்கான் அப்படின்னா, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையிலிருந்து உங்களை பாதுகாப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கான். இந்த ஹதீஸ் வந்து சூரத் கௌம் அப்படிங்கிறதுல 18வது அத்தியாயத்துல அல்லாஹ் தன் திருக்குர்ஆன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் நம்ம வரக்கூடிய நாட்கள்ல பொறுமையோட இருப்போம். அல்லாஹ் நம்ம அனைவரையும் நல்வழிப்படுத்துவானாக. வாஹிரு தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.